இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் தெரியுமா? நம்ம கரூர் ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாதம். ஓகே, ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ஒன்றுமே கிடையாது. இருங்க, என்ன சார் பாருங்க, குக்கர் வச்சுருக்கேன்.
தூக்காதே, பயமா இருக்கு.
சரிடா, தள்ளுங்க.
தூக்குனாவே நிறையா வருது மாதிரி.
ஆமாம், தூக்கினாவே நிறைய வருது. இப்போ குக்கர் காஞ்சிருச்சு, எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டோன்னே எண்ணெய் காயணும். எண்ணெய் காஞ்சிச்சுன்னா இது ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் செஞ்சிடலாம். பசிக்கு ஏற்ற சாதம், அரிசி பருப்பு சாதம்.
ஆமா,
ம் ஓகே, கடுகு கடுகு போட்டேன். ஏப்பா அப்பா திருங்க.
அப்போ நான் பீஸ் பீஸ் பார்த்தேனுங்க.
ஜீரகம்
கடுகு வெடிக்குது. இப்போ வெங்காயம் போட்டு
ஜீரகம் போட்டோன்னே முழுசாக மலை பூண்டை தட்டி போட்டுறணும்.
இது வதக்கிட்டே
நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி சாதம் செய்கிறேன், அரிசி பருப்பு சாதம் செய்கிறேன், அதிகம் இல்லை. பருப்பு சாதம்னால மூணு பல்லு தான் போட்டிருக்கேன் பூண்டு.
பார்த்து பார்த்து நம்ம மிளகாத்தூள்
அடுத்து வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேன், பச்சை மிளகா முழுசாக ஒன்று. அடுத்து பெரிய வெங்காயம்.
வெங்காயம் போட்டோம்.
வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. அப்படியே தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. ஓகே, அடுத்து தேவையான அளவு உப்பு.
கொஞ்சமா பொறுக்கி
ஆமாம், இந்த பருப்பு சாதம் செஞ்சு கொஞ்சோண்டு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டுக்கலாம், ஒரு அப்பளம் கூட வறுத்து சாப்பிட்லாம். எனக்கெல்லாம் வெறும் இதாக சாப்பிட்டாலே பிடிக்கும்ப்பா, சூடாக சாப்பிடணும். ஆனால்
சூடா உங்க
ஆ தக்காளி வெந்து வந்தால் தான் நல்லது.
தண்ணி ஊற்றிக்கலாம்.
அரிசி பருப்பு கொடுங்க. பெருங்காயம் பூண்டு போட்டிருக்கோம், கொஞ்சம் பெரும் காரணமும் கிடையாது. மஞ்சள் தூள். சாசினி, நாளைக்கு ஸ்கூல் இருக்காடா?
தெரியுது,
இந்த மஞ்சள் தூள் போட்டுறேன்.
பார்க்கலாம்.
ஸ்கூல் இருக்குது.
மஞ்சத்தூள் போட்டாச்சு. சும்மா காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன். அதிக காரம் இருக்கவே கூடாது, இந்த சாதம் நல்லா இருக்காது. கொஞ்சம் காரம் கம்மியாகவே தான் இருக்கணும், நல்லாயிருக்கும். அதிகமாக ஒரு மாதிரி எப்படின்னா அரிசி பருப்பு, அந்த மஞ்சத்தூள், பெருங்காயம், பூண்டு, வெங்காயம், அந்த காரம் இருக்கணும். மிளகா, வேறு அதிகமான ஸ்பைசி இருக்கவே கூடாது அரிசி பருப்பு சாதத்தை பொறுத்த வரைக்கும்.
பொய்யே சொல்ல மாட்டாங்க.
தெரிஞ்சதை சமைப்பேன், அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சதை சமைப்பேன், பொய் பேச மாட்டேன். எனக்கு தேவையில்லாமல் எதுக்குமே பொய் பேச மாட்டேன்.
நான் ஆஹா எங்க அம்மா நான் ஹெல்ப் பண்ணுவோம் கொஞ்சம்.
ஆமாம், இவங்க தான் ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. ஆனால் உண்மைதான், சில வேலை கரெக்டாக செஞ்சு தரான், அதுவே பெரிய விஷயம் இல்லை. ஐசாமி அங்கே மேலே வச்சிடறான், இங்கே வச்சிரு. ம் அரிசி பருப்பை கழுவியாச்சு.
அரிசி பருப்பு நாங்கள் ஒரு டைமே சாப்பிட்டுருக்கோம்.
இதை டம்ளர் அரிசி எடுத்தேன், கரெக்டாக இவ்வளோ பருப்பு போட்டிருக்கேன், அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது.
நான் கூட கூட ஹெல்ப் பண்ணுவேன் எங்க அம்மாவுக்கு.
ஆமாம். ம் பாருங்க.
நான் சும்மா இருக்கும் போதே என் அம்மா கூட விளையாடுவேன்.
ம்
அப்புறம் அப்பையா இச்சையா கூப்பிடுவேன். வீடியோ எடுக்கும் போது மட்டும் அம்மாவா கூப்பிடுவேன்.
விஜயா, ஆமாம், ஸ்கூலுக்கு போனால் மட்டும் அம்மான்னு கூப்பிடுவாங்க. ஏதாவது வீடியோ ஃபோன் ஆன் பண்ணிங்கன்னா அம்மான்னு சொல்லுவாங்க. மற்ற நேரம் என் பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. என் பொண்ணு பேர் சொல்லும் பிள்ளை.
இஜியா
பேர் சொல்கிறதுக்கு பையன் மட்டும் இல்லை, பிள்ளை இருந்தாலே போதும்.
எங்க அம்மா பேரு இஜியா. அப் தாத்தா என்ன வச்சா இஜியா இஜிபி.
ம் ஆ பாத்தியா? அதான் அப்படியே காரத்தில் உப்பு, அரிசி பருப்பை லைட்டாக வதக்கணும்னா கொஞ்சம் அந்த ஸ்மெல்லு நல்லாயிருக்கும், வேறு ஒன்றும் கிடையாது.
எங்க அம்மா
தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளர் ரைஸு, ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறேன்.
எங்க எங்க அம்மாவுக்கு சொல்லே தெரியாது, அதனால நான் சொல்லிக்கிறேன்.
ம் இவங்க சொல்லிட்டாங்க. ஆ பார்த்தீங்களா, சிரிப்பா வருதுடாப்பா சாமி. ஐயோ கடவுளே, பிள்ளைங்கெல்லாம் எனக்கு எவ்வளோ மெச்சூரிட்டியாக போயிட்டுருக்கு, நமக்கெல்லாம் என்ன தெரிஞ்சது சொல்லு. சரி,
தண்ணி ஊற்றி அரைச்சி கடல் பொடியை போட்டு அரிசி போடணும் உள்ள.
கருவேப்பிலையே தூ. ஆமாம், கழுவி போடணுங்கிறத என் பொண்ணு அலசி போடணும்னு சொல்லுது, வேறு ஒன்றும் கிடையாது.
எனக்கு வார்த்தை
இதை போட்டோம்னா அவ்வளோதான், ஃபைனல்.
தெரியாது. எனக்கு ஃபைனல் உப்பு போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சா மூடி போட்டு வேகணும்.
உப்பு பார்த்து
சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
ம் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சீக்கிரம் சமையல் கற்றுக்குன்னு நினைக்கிறேன் என் பொண்ணு. எல்லாம் போடணும்.
எல்லாம் போட்டு வதக்கணும்.
ம்
எல்லாம் போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும். விசில் போட்டுக்கலாம்.
விசில் போடணும், அவ்வளோதான். விசில் வந்தோடனே சொல்லிடுறேன்.
மறந்துட்டேன்.
கொஞ்சம் வாசாமி சாப்பிடலாம்.
செல்ல வாசல் சாப்பிட ரெடி ஆயிடுச்சு சாப்பாடு.
சூப்பர் சூப்பர். ஏய் செம்ம.
சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க வீடியோக்கு.
ம் சாதம் நல்லா வெந்துருச்சு தம்பி.
சூப்பராக பார்த்து
ஆறட்டு கொதிக்குது, ஆறட்டும்.
ஆமா, எங்க அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டே இருக்கிறேன்.
இதுக்கு வந்து பூண்டு ஊறுகாவும் போட்டுக்கலாம். நான் வந்து அடுத்து என் த எனக்கு பிடிச்சது பூண்டு ஊறுகாய் கிடையாதுப்பா, நமக்கு மாங்காய் ஊறுகாய் தான்ப்பா பிடிக்கும்.
என்ன என்ன பக்கத்துல என்ன கூட தெரியும். எனக்கும் பிடிக்கும்.
இந்தாங்க, என் தம்பிக்கு பூண்டு ஊறுகாய் பிடிக்கும்.
ஆமா. பாய்
அரிசி பருப்பு சாதம்.
பாய். எங்க வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் லைக் பண்ணுங்க.
ஓகே.